உத்தரகாண்டில் வாகனம் கவிழ்ந்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். விபத்து குறித்த செய்தி அறிந்து தான் மனமுடைந்து போனதாகவும், விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து 2 லட்சம் ரூபாய், காயமடைந்தோருக்கு 50,000 ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மகாராஷ்டிராவில் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்த இடமெல்லாம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ள தேசியவாத காங்கிரஸ் சரத் பவார் தலைவர் சரத் பவார் இதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான கூட்டணி 17 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்ற நிலையில், காங்கிரஸ் தலைமையிலான மகாவிகாஸ் கூட்டணி 31 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பாகவும் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் கூட்டணி கட்சி தலைவர்களான உத்தவ் தாக்கரே, சரத் பவார் மற்றும் பிருத்விராஜ் சௌஹான் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு எத்தனை நாட்களுக்கு நீடிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என உத்தவ் தாக்கரே தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய சரத் பவார், மகாராஷ்டிராவில் பிரதமர் மோடி எங்கெல்லாம் பிரச்சாரம் செய்தாரோ அங்கெல்லாம் தங்கள் கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதாக குறிப்பிட்டு இதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதாக கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.